நான் கடந்த மாதம் தான் புதுசாக நான் வந்து பங்கு பெற்றேன். ஆனால் எனக்கு பிறந்த நாளெல்லாம் செய்து கொண்டாடி தம்பி.
எனக்கு பேத்தி முறை வருவது, பேத்தி என்ன பிள்ளைக்கு நல்ல இந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
சரி, ஓகே. ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றொரு காணொளி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி எங்களுடைய இந்த யூடியூப் தளம் மூலமாக வந்து சில பல உதவி திட்டங்கள் அதை வந்து நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய ஈழத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் மிக முக்கியமான ஒரு விடயம், நாங்கள் முதியோர்களுக்கான ஒரு மாதாந்த உதவி திட்டத்தை நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய யூடியூப் தளம் மூலமாக முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த உதவி திட்டத்தை புலம்பெயர்ந்து வாழக்கூடிய சில சொந்தங்களினுடைய ஒருங்கிணைப்பு அவர்கள் அனுப்புகின்ற அந்த நிதி நிதி அனுசரணையின் அடிப்படையில் வந்து நாங்கள் இவர்களுக்கான அந்த நிதி திட்டத்தை வந்து தொடர்ந்தேச்சியாக செய்து கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் இதில் உள்வாங்கப்பட்டிருக்கிறார்கள் முதியோர்கள், அதே நேரம் காயமடைந்தவர், இந்த யுத்த காலங்களில் வந்து காயமடைந்தாக்கள், அதே நேரம் பிள்ளைகளால் வந்து கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள், அதே நேரம் நாளாந்தம் உணவுகளுக்கும் கஷ்டப்படக்கூடிய முதியோர்கள் என்ற கேட்டகரியில் வந்து நாங்கள் இருபத்தி மூன்று பேரை உள்வாங்கி செய்து கொண்டிருக்கிறோம். ஆரம்பத்தில் வந்து பதிமூன்று பேரை தான் நாங்கள் இதுக்குள்ளே உள்வாங்கி அவர்களுக்கான மாதாந்த நிதி திட்டத்தை செய்து கொண்டிருந்த நாங்கள் தற்போது மேலதிகமாக இன்னொரு பத்து பேரை உள்வாங்கி இவர்களுக்கான இந்த மாதாந்த நிதி கொடுப்பனவை மேற்கொண்டிருக்க மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஒரு ஆளுக்கு இரண்டாயிரம் ரூபாய் படி அந்த நிதி கொடுப்பனவை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். தற்போது நாங்கள் எட்டாவது மா மாதம், அதாவது இந்த வருடம் தை மாதம் தொடங்கி நாங்கள் எட்டாவது மாதமாக இதனை வெற்றிகரமாக செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தொடர்ச்சியாக எங்களுக்கு இந்த நிதி உதவிகளை அன்பளிப்புகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த உறவுகளை நான் இந்த இடத்துல ஞாபகப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. அதன்படி கனடாவில் வாழக்கூடிய பவனண்ணா லலிதாக்கா குடும்பம், அதே போல் பிரான்ஸில் வசிக்கக்கூடிய காங்கேயன் அண்ணா, அதே போல் யூகேல இருக்கக்கூடிய பகீரதன் அண்ணா, அதே மாதிரி நோர்வே நாட்டில் இருக்கக்கூடிய பிரபாலனி அக்கா, இந்த நான்கு பேரினுடைய நிதி அனுசரணையின் கீழே நாங்கள் தொடர்ச்சியாக இவர்களுக்கான இந்த மாதாந்த நிதி உதவி திட்டத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். அதனை விட அவர்கள வீடுகளில் இடம்பெறக்கூடிய விசேஷமான நாட்கள், பிறந்த நாட்களோ அல்லது ஏதேனும் அவர்களுடைய உறவினர்களினுடைய நினைவு நாட்களோ அப்படியான விடயங்களையும் இவர்களுக்கான ஒரு நேர உணவுகளை வழங்கி அதனையும் செய்து கொண்டிருக்கிறோம். அதை விட தொடர்ச்சியாக இவர்களுக்கு பிரபாலனி அக்கா நாளாந்தம் சாரி ஒவ்வொரு மாதமும் இவர்களுக்கான மதிய உணவை கொடுத்தும் அந்த விடயங்களை செய்து கொண்டிருக்கிறார். சரி, அந்த அடிப்படையில் இன்றைக்கும் இவர்களுக்கான மாதாந்த நிதி கொடுப்பனவை வழங்குறதுக்காக வந்திருக்கிறோம். அதன்படி இந்த இன்றைக்கு எட்டாம் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி இன்றைய தினம் இவர்களை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். சரி, வாங்க நேரடியாக அவர்களோட கதைப்பம், அவர்களுக்கு வந்திருக்கிற அந்த உதவிகளை கொடுக்குற ஒரு காணொலியாகத்தான் இருக்க போது. ஸோ வாங்க பார்க்கலாம்.
சரி, அம்மாக்கள் எல்லாருக்கும் வணக்கம். சரி, இன்றைக்கு தாமதம் எங்கள்ல இல்லை, ஒரு சிலரால் தாமதமாயிட்டு. சரி, பிரச்சனை இல்லை. நாங்கள் அதை உரிய நேரத்துக்கு இன்றைக்கு கொஞ்சம் நேரத்துக்கு தொடங்கினக்குரிய காரணம் நாங்கள் இன்னொரு இன்றைக்கு மதிய நேர உணவு வழங்குற நிகழ்வும் இருக்கிறதால தான் கொஞ்சம் நேரத்துக்கு தொடங்கினாங்க. இருந்தாலும் சின்ன ஒரு தாமதம் ஏற்பட்டுட்டு. சரி, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்கன்னு முகத்தை சோகமாக வச்சுன்னு சொல்றீங்க. சரி, ஓகே. என்னடா இன்றைக்கு ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வோடு தான் இன்றைக்கு ஆரம்பிக்க போகிறோம். அப்பா கொஞ்சம் அப்படி வாங்க. சரியா? சரி, என்னடா இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு பிறந்த நாள் நிகழ்வை முன்னிட்டு தான் உங்களோட ஒரு விசேஷமாக இன்றைய தினம் சாப்பாடும் அதே மாதிரி உங்களுக்கான ஒரு சின்ன சர்ப்ரைஸ். என்ன சர்ப்ரைஸாக இருக்கும்? மறுபடியும் தொடங்கிட்டான்டாப்பா சர்ப்ரைஸ். சரி, ஒரு உங்களுக்கு ஒரு ஆறுதலான ஒரு சர்ப்ரைஸோட இன்றைக்கு இந்த நிகழ்வை வந்து செய்யலாம்னு சொல்லி நினைக்கிறேன். சரி, அதுக்கு முதல் இன்றைக்கு என்னென்னு சொன்னால், பிரான்ஸில் இருக்கக்கூடிய காங்கேயன் அண்ணா தெரியும் தானே உங்களுக்கு? பழைய ஆக்களுக்கு எல்லாருக்கும் பேர் ஞாபகம் இருக்கும், புதுசாக வந்த ஆக்களுக்கு பேர் ஞாபகம் இருக்காது. அப்போ திருப்ப உங்களுக்கு ஒருக்கா சொல்லிக் கொள்கிறேன். ஏன்னா முதல்ல ஒரு போட்டி ஒன்று வச்சு நான் பதிமூணு பேருக்கும் அந்த உங்களுக்கு உதவி செய்கிற நாலு பேர்ட்ட பேரும் சொல்கிற ஆக்களுக்கு ஐயாயிரம் ரூபா பணப்பரிசில்னு சொல்லி, அப்போ ஒருத்தருமே சொல்லி இல்லை. சரி, அப்போ நீங்கள் யாரும் அதை நினைவு வச்சுருந்தீங்கன்னா சில நேரம் இன்னொரு கட்டத்தில் நான் அதை கேட்பேன். அப்போ யாரும் சரியாக அதை சொல்கிற பட்சத்தில் அவர்களுக்கு ஏதோ ஒரு பரிசு ஒன்று கிடைக்கும். சரியா? இது சும்மா அந்த பரிசுன்னு சொல்கிறக்கூடிய காரணம் நீங்கள் அவங்களோட பேரை ஞாபகம் வச்சுருக்கணுன்றதுக்காக தான், மற்றபடி இதில் வேறு எந்த நோக்கமும் இல்லை. சரியா? அப்போ புதுசாக வந்தாக்களுக்காக திரும்பவும் அவர்கள் உங்களுக்கு அந்த உதவிகளை செய்கிறார்கள்ற பேரை வந்து ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். ரெண்டா நாலு பேர் பிரதானமாக உங்களுக்கு இந்த உதவிகளை செய்கிறீனம். ஒன்று வந்து கனடாவில் இருக்கக்கூடிய பவன் அண்ணா, லலிதாக்கா, அவை ரெண்டு பேரும் குடும்பமாக சேர்ந்து உதவி செய்கிறீனம். அதே மாதிரி பிரான்ஸில் இருக்கக்கூடிய காங்கேயன் அண்ணா, அதே மாதிரி யூகே லண்டனில் இருக்கக்கூடிய பகீரதன் அண்ணா, அதே மாதிரி நோர்வே நாட்டில் இருக்கக்கூடிய பிரபாலினி அக்கா. சரியா? இந்த நாலு பேரும் சேர்ந்து தான் உங்களுக்கான இந்த மாதாந்த நிதி திட்டத்துக்கான காசுகளை தொடர்ச்சியாக அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். சரியா? இப்போ நாலு பேர்ட்ட பேரும் உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கா? உடனே சொல்ல இயலாது, ஆனால் ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்க. சரியா? இந்த உதவி செய்கிறாக்களை நாங்கள் மறக்கக்கூடாது எப்பயுமே என்ன. சரி, ஓகே. அதன் அடிப்படையில் வந்து இன்றைய தினம் பிரான்ஸில் இருக்கக்கூடிய காங்கேயன் அண்ணா அவர்களினுடைய மகளிண்ட பதினைந்தாவது பிறந்த நாள் வாரம் முப்பத்தி ஓராம் தேதி இந்த மாதம். சரியா? அப்போ அவர்கள பிறந்த நாளை முன்னிட்டு தான் இன்றைய தினம் உங்களுக்கு வளமையாக பிரபாலினி அக்கா தானே மதிய உணவுகளை வழங்குறவா. அப்போ இன்றைய தினம் அவர் தான் உங்களுக்கு இந்த மதிய உணவும் இன்றைக்கு மச்ச சாப்பாடு உங்களுக்கு சிக்கன், அதை மாதிரி முட்டை சேர்ந்ததான சாப்பாடு, அதை விட ஐஸ்கிரீம், அதுகளோட உங்களுக்கு மேலதிகமான ஒரு சின்ன ஒரு அன்பளிப்பும். சரியா? அப்ப என்ன அன்பளிப்பாக இருக்கும், எவ்வளோ அன்பளிப்பாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? என்னம்மா ஒரே குழப்பம் தானே.
வெரைட்டி வெரைட்டி தான் முடிக்கிறாரு. சரி, ஓகே, அது இருக்கட்டும். அதை விட வந்து காங்கேயன் இருக்கிறார் தானே, அவற்றை திருமண நாள் நேற்றைய தினம் அவர்கள திருமண நாளும். அப்போ அது இரண்டையும் அந்த விசேட நிகழ்வுகளை முன்னு நிறுத்தி தான் இன்றைய தினம் நாங்கள் இந்த சின்ன கேக் கட்டிங்கும் அதை விட உங்களுக்கான இந்த விசேஷமும். சரியா? ஓகே. போன மாதம் யாருக்கு நாங்கள் பர்த்டே யாரும் வந்ததா? போன மாதம் யாருக்காவது உங்களை வெட்டினது இல்லை? போன மாதம் வெட்டாதாக்கள் அல்லது இந்த மாதம் பர்த்டே வந்தாக்களா யாரும் இருக்கீங்களா? அக்கா உங்களுக்கா? சரி, ஓகே. எப்போ பர்த்டே வந்தது?
இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை.
இருபத்தி ரெண்டாம் தேதி. சரி, அக்காவுக்கு அப்போ வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சரியா? சரி, ஒரு ஆள் தானே என்ன? சரி, அவாவோட இன்னும் ஒரு ஆள் வாங்கோ, ரெண்டு பேர் வாங்கோ. அதாவது ஏழாம் மாதம் ஏற்ற பர்த்டே நடந்தது. ஏழாம் மாதம் அல்லது எட்டாம் மாதம். ஏழாம் மாதம் உங்களை கட் பண்ணியாச்சு. சாரி, ஆறாம் மாதம். ஆறாம் மாதம் ஏற்ற பர்த்டே வந்தது.
எல்லுங்கப்பா உங்களுக்கு துவாக்கள் வந்து
பிறந்த நாளே எங்களுக்கு ஞாபகம் இல்லைண்ணே.
அவ கூட இன்னும் வெட்டாத ஒரு ஆள்.
சரி, அப்போ இன்னொரு அவாவோட இன்னொரு ஆள் வாங்கோ.
நீங்களும் எனக்கு ஏழாம் மாதம் ரெண்டாம் தேதி நடந்தது. ஆ வாங்க நீங்க.
ஆ, போன மாதம் உங்களுக்கு பர்த்டே இல்லையா? சரி, அப்போ வாங்க, ரெண்டு பேரும் வாங்க.
நீங்களும் அவ
சரி, எல்லாரும் ஒருக்கா சேர்ந்து நான் சொல்லிக்க ஹாப்பி பர்த்டே பாட்டும் படிச்சு விடுவோமா? பிள்ளைக்கு என்ன பேருன்னு தெரியுமா பர்த்டேக்கார ஆளுக்கு? எனக்கே தெரியாது, அண்ணா சொல்ல இல்லை, பேர் விவரங்கள் ஒன்றுமே அவர் ஒன்றும் சொல்ல இல்லை. அதால எல்லாருக்கும் அவ பிள்ளை மாதிரி தானே இப்போ உங்களோட வயசுக்கு. இப்போ எல்லாரும் சேர்ந்து பிள்ளைண்டே படிச்சு விடுவோம். சரியா? ரைட், ரெடி. முதலாவது கொளுத்துங்க, அதுக்கு பிறகு கட் பண்ணுங்க. நான் கட் பண்ணிக்க ஒன் டூ த்ரீ சொல்லுவேன், எல்லாரும் சேர்ந்து பாட்டு படிப்போம். சரியா? ரைட், ஓ கொளுத்துங்க. சரி, இப்போ கேக்கை கட் பண்ணுங்க. அம்மா கட் பண்ணுங்க நீங்கள். சரி, கட் பண்ணிக்க எல்லாரும் சேர்ந்து பாட்டு படிப்போமா? கட் பண்ணி அவாக்கு ஒரு துண்டை தீத்தி விடுங்க, நீங்கள் அவாக்கு தீத்தி விடுங்க. சரி, ரெடியா? பாட்டை படிப்போமா? Okay, ready, one two three. Happy birthday. சத்தம் காணாது பிள்ளை. Right, happy birthday to you. கையை தட்டுவோம் சத்தமா. சரி, எனக்கும் கேக் விட்டுறதா? சரி, ஓகே. அப்போ என்னுடைய பிறந்த நாளும் இந்த மாதம் பதினேழாம் தேதி தான் முடிவடைஞ்சது. அப்போ நானும் அவர்களோட சேர்ந்து கேக்கை கட் பண்ணிடுறேன். ஆ
வெட்டின உடனே அம்மாமா
சரியா, அம்மா ஒரு இது தீத்தி விடுங்க.
அம்மம்மா தான் சொல்றேன்.
ஆ சரி, ஓகே.
பாடுபட.
சரி, நன்றி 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 எல்லாருக்கும் ச- நன்றி, சந்தோஷம். ஆஹ் சரி, என்னடா இப்போ இந்த மாதம் எட்டாம் மாதம் இப்போ ரெண்டு பேர்ட்ட பர்த்டே முடிவடைஞ்சிருக்கு. ஆஹ் அதையும் கட் பண்ணி அதை மாதிரி வந்து காங்கேயன் அண்ணாட மகள்ற ஆஹ் பதினைந்தாவது பிறந்த நாள் எதிர்வரும் முப்பத்தொராம் தேதி. இப்போ அவங்களோட பிறந்த நாளை முன்னிட்டும் ஒரு சின்னனா ஒரு கேக் வேண்டி நாங்கள் அதை செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். இப்போ கேக் கட் பண்ணுங்கன்னு சொல்லி அவர்களும் விரும்பல, அவர் அண்ணா மகள் விரும்பல. நாங்களும் அவர்களோட சந்தோஷத்துக்காக ஒரு எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு அன்பளிப்பு உண்டு. அஹ் கட்டாயம் அது உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். சரி, அடுத்ததாக வந்து அஹ் எல்லாருக்குமான மதிய உணவு வளங்களை முடிச்சு கொண்டு அடுத்ததாக நாங்கள் நிதி கொடுப்பனவுக்கு வந்து போகலாம். வா சின்னாக்களுக்கு இவைகள்லாம் கொடுத்துட்டு. ஆ விழுந்துட்டா நான் சின்ன நான் வாங்க வாங்க தாக்கள் வாங்க. வேறு கொடுத்தாச்சுல மற்ற வேறு யாரு கை காலாக்கள் இந்த வா சின்ன சுடுதா நான் சரி, தார் தார் பிள்ளை தார்னா என்ன கரண்டி எப்படி?
கையில வாங்கிட்டா காணும்.
அம்மா இருந்துடா இல்லைண்ணா உங்களுக்கு இல்லையா? சரியா? சரி, ஓகே, எல்லாரும் கிடைச்சிட்டா? ஓகே, சந்தோஷம். வேணும்னு சொன்னால் உண்மையில் இன்றைய தினம் உங்களுக்கான இந்த சாப்பாடு, மச்ச சாப்பாடு, முட்டையோட இறைச்சி சாப்பாடு, அதை விட வந்து ஐஸ்கிரீம், மற்றது வந்து உங்களுக்கு மேலதிகமான கொடுப்பனவு, இவை உள்ளடங்களாக எங்களுக்கு காங்கேயன்னா எழுபத்தி ஐயாயிரம் ரூபா காசு இன்றைய தினம் அனுப்பியிருந்தவர். சரியா? உங்களுக்கு இந்த இதுக்காக. அப்போ அதுக்காக மற்றது வந்து மிச்ச காசை வந்து எங்களுடைய போக்குவரத்து செலவுக்காக வந்து அனுப்பியிருந்தவர். சரியா? உண்மையில் வந்து எங்களுடைய நிலைமைகளை மறிஞ்சு நாங்கள் எதுவுமே கேட்கல, நாட்டை போக்குவரத்து செலவு எதுவும் தாங்கும் அப்படின்னு சொல்லி எதுவுமே கேட்கல. அப்போ இவ்வளோ பெரிய ஒரு நிதியை அனுப்பி இன்றைய தினம் இவர்களுக்கான சாப்பாடு, அதை விட மேலதிக கொடுப்பனவு, அதை விட எங்களுடைய இந்த போக்குவரத்து செலவுக்காகவும் அண்ணா அனுப்பியிருந்தவர். நிச்சயமாக அவருக்கும் நாங்கள் இந்த இடத்துல ஸ்பெஷலான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, அப்போ இன்றைக்கு எவ்வளோ கொடுப்பனவாக இருக்குமென்னு சொல்லி நினைக்கிறீங்கள்? இதுதான் பெரிய ட்விஸ்ட் என்ன?
அதான் கஷ்டமா
பிரிக்கிறதா கஷ்டமா இருக்கு என்ன? சரி, ஓகே. உங்களுக்கு வளமையாக இரண்டாயிரம் ரூபா படி கிடைக்கிறது. இன்றைய தினம் வந்து மேலதிகமாக ஒவ்வொருத்தருக்கும் ஆயிரம் ரூபா படி வழங்கப்படும். சரியா? ஒரு ஆளுக்கு மூவாயிரம் ரூபா படி வழங்கப்படும். மற்ற என்னென்னு சொன்னால் இன்றைக்கு இருபது பேர் தான் இங்கே வந்திருக்கணும். மூன்று பேர் இன்றைக்கு வரைய இல்லை, சில காரணங்களுக்காக. இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் போனது, அதை விட அந்த காரணங்களுக்காக அவை வரைய இல்லை. இப்போ அவர்களுக்கான நிதி வந்து நாங்கள் வார மாதம் அதை வந்து சேர்த்து கொடுப்போம். இப்போ அந்த விஷயங்களை நீங்கள் இதில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்போ இன்றைய தினம் அந்த இருபது பேருக்கான அந்த நிதியை வந்து நாங்கள் இப்போ கொடுப்போம். சரியா?
நன்றி.
இதுதான் அழுதது.
ஐயோ அம்மா, இப்படி எல்லாம் செய்ய வேணாம்.
ஏதோ இவ்வளோ தாரத்துக்கு எப்படியோ நீங்கள் நன்றி தானே உங்களுக்கு.
ஓ வேணாம்மா,
நான் போன முறை கிடைச்ச
அதுதானே
இப்போ நான் கடைசியாக தருவேன், மேக் தருவேன், அப்போ சொல்லுங்க.
போன முறை கிடைச்ச காசு நான் மடுவுக்கு நடந்து போய் முளதிரி கொடுத்தேன்.
அப்படியா? ஆ, பெரிய விஷயம். அப்போ நான் இதில் காய் கேட்க சொல்லுங்க வா.
ஓ, நான் அந்த மருந்துக்கு தையா கொண்டு போவேன்.
ஆ சரி சரி, சந்தோஷம்.
போன மாதிரி மருந்துக்கு தான் உதவி பணம் கூட வர இல்லை.
ஆமாம்,
இந்த மாதம் போன மாதம் வரையில இந்த மாதம் வர இல்லை.
எல்லாம் அழுகுது எனக்கு நன்றி தான்.
அப்படியா போகிறது.
இந்தாங்கப்பா, மற்ற ரெண்டாம் காக்களும் பாவம். சரி, என்னண்டா அக்காவை தெரியும் பழமையாக அவள் வந்து அவங்களோட அம்மாவுக்கு இயலாத. அப்போ நான் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா தான் அவாவை கூட்டிக்கொண்டு வேற சொல்லியிருக்கிறேன். அப்போ அதில் வந்து வளமையாக அவள் தான் வேண்டுவா. மற்றது வந்து இந்த அக்காட அம்மா வந்து ஹாஸ்பிட்டல் போனோம். ஹாஸ்பிட்டல் போன காரணமாக வந்து இப்போ அவாவும் வரையில் அவாவுக்கு பதிலாக மகள் வந்திருக்கிறா. மற்றது அவ வந்து ஒரு லெட்டர் கொடுத்துருக்குறா. நான் போன முறையும் வரையில் லெட்டர் கொடுத்தோம். அது ஒரு நல்ல பழக்கம். கட்டாயம் இதில் எல்லாருக்கும் சொல்லணும், அதுக்காக சொல்கிறேன். அவர்களுக்கான நிதியையும் இந்த இடத்துல நான் கொடுத்துருக்கேன். சரி, இது ரெண்டா மூன்று பேர் இன்றைக்கு வரையில் நான் ஏற்கனவே சொன்னதை போல் இப்போ அவர்களோட நிதி இதில் இருக்குது. நாங்கள் அதை வந்து வார மாதம் அவர்களுக்கு அதை சேர்த்து கொடுப்போம். சரி, இப்போ எல்லாருக்கும் சந்தோஷம் தானே? சரி, வேறு இருங்கோ இருங்கோ. சரி, யார் நன்றி சொல்ல போகிறீங்களா இப்போ? சரி அக்கா வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம்.
ஆமாம்,
முப்பத்தி ஓராந்தேதி முப்பதாந்தேதி முப்பத்தோராம் தேதி பிறந்த நாளை கொண்டா கொண்டாடுகின்ற மகளுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதோடு, இன்றைய தினம் உங்களுடைய சாப்பாடும் எங்களுக்கு மிக உதவியாக இருக்குது.
முப்பத்தி ஓராம் தேதி.
அதுக்கும் மிகவும் நன்றி. மற்றது இந்த வயதானவங்களுக்கு உதவி செய்கிறதும் மிக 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 பெரிய ஒரு நன்றியை நாம் கூறிக்கொள்கின்றோம். அவைக்கு அந்த மருந்து செலவுகள், மற்றது அவைக்கு அவையா அந்த அவைக்கு ஆசைப்படுற அந்த உணவுகள் எதையோ வேண்டி சாப்பிட்றதுக்கான சிறிய உதவியை செய்வதற்கு மிகவும் நன்றியை கூறுகிறேன் அண்ணா. நன்றி.
சரி, ஓகே, நன்றி அக்கா. இப்போ அவை வந்து நாங்கள் இந்த கொடுப்பனவுகளுக்கு இல்லாதாக்கள் இன்றைய தினம் நாங்கள் மேலதிகமாக முப்பத்தஞ்சு பேருக்கான சாப்பாடு கொண்டு வந்திருந்த நாங்கள் அதுலேயும் வந்து உள்வாங்கப்பட்ட ஒரு அக்கா இப்போ அவள் தான் தன்னுடைய கருத்தை சொல்லியிருந்தவா. சரி, வேறு யார் சொல்ல போகிறீங்க?
வணக்கம்.
ஓகே.
முப்பத்தோராம் தேதி பிறந்த நாளை கொண்டாடுற காங்கேயனோட மகளுக்கு நூடுடைய காலம் அவள் வாழணும். இப்படி இன்னும் இன்னும் அவள் நல்லா இருந்தால் தான் இன்னும் கனவு அவ அவையால் உதவி செய்ய முடியும். ஆனபடியாக க நாங்கள் கடவுளை வேண்டிக் கொள்கிறேன், அவள் நல்ல மாதிரி நல்லபடியாக இருக்கணுமெண்டு. அதே மாதிரி கல்யாண நாளை கொண்டாடுற அவைக்கும் அவையும் இன்னும் நூறு காலம் வாழணுமெண்டு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றது இன்றைக்கு சாப்பாடு கொடுத்துருக்கிறோம். இன்றைக்கு பத்து பேர் கூடுதலாகவே சாப்பாடு கொடுத்துருக்கிறோம்.
ஆமாம்
அது அது இன்னும் அதுக்கு மேலான நன்றி சொல்லணும்.
ஆமாம்,
முக்கியமானது சாப்பாடு தான். அதே மாதிரி ரெண்டாயிரம் ரூபா கொடுத்த இடத்துல இன்றைக்கு ஆயிரம் ரூபா காசு கூட கூடுதலாக மூவாயிரம் ரூபாயாக கொடுத்துருக்கோம். அதுக்கும் நன்றி.
கட்டாயம். சரி, நன்றி அக்கா. சரி, அம்மா மேலே அப்பா மேலே யார் நன்றி சொல்ல போகிறீங்க?
தம்பி ஐயாவுக்கு வணக்கம். எங்களுக்கு இவ்வளோ உதவிகள் செய்து எங்களுக்கு சாப்பாடுகள் இதுகள் எல்லாம் கிடைச்ச நன்றி. நீங்கள் நூறு காலம் வாழ்க. என நன்றி.
சரி, நன்றி அம்மா.
எனக்கு உண்மையான இந்த இது எனக்கு பேத்தி முறை வருவது பேத்தி என் பிள்ளைக்கு நல்ல இந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதோடு வந்துட்டு அவட பெற்ற தாய் தகப்பனுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கல்யாண வாழ்த்துக்கள். அதை விட இல்லாமல் இப்போ சாப்பாடுகளை கொடுத்து எனக்கு எனக்கு தொண்டை கட்டியிருக்கிறனால கொஞ்சம் கதை கொஞ்சம் இதாக இருக்குது.
ஆமாம்,
கொடுத்து உதவி செய்கிறதுனால எனக்கு அது ரொம்ப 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 முக்கியம் முக்கியமாக நல்லதாக நன்றியாக இருக்குது. அதை விட எனக்கு மிச்சமான காசுகளையும் கொடுத்து உதவி செய்து மிக்க நன்றியே நன்றி உதவி.
சரி சரி. அம்மா வந்து போன மாதம் தான் உள்வாங்கப்பட்டிருந்த நீங்களே என்ன?
ஓம் ஐயா, எனக்கு இவ்வளோ உதவி செய்து எனக்கு நல்லா ஆஸ்பத்திரிக்கு உதவிக்கு எனக்கு இதெல்லாம் நன்றிங்க. சாப்பாடு இவ்வளோ உதவி செய்றீங்க.
ஓ,
பிறந்த நாள் வாழ்த்துக்கள், அவங்களுக்கு கல்யாண வாழ்த்துக்கள், இதுக்கெல்லாம் நன்றிங்க.
அப்போ இந்த தொகை உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கா?
அப்புறம் எனக்கு ஆசை ஆஸ்பத்திரிக்கு தாங்க கொண்டு போனேன்.
போன மாதம் என்னத்துக்கு பாவிச்சு நீங்கள்?
இந்த இந்த முறை ஆஸ்பத்திரிக்கு தான் கொண்டு போனேன்.
ஆஸ்பத்திரிக்கா? ஆ
எனக்கு உதவி பணம் ஒன்றும் கிடைக்கல போன மாதம் இந்த மாதமும்.
ஆ,
அப்போ இதை எனக்கு ஆஸ்பத்திரிக்கு தான் கொண்டு ஆ ஆ நன்றிங்க.
கட்டாயம். சரி, நன்றி அம்மா. சரி அம்மா, என்ன சொல்ல போகிறீங்க?
தம்பி அனைவருக்கும் வணக்கம். மிக மிக நன்றி. எங்களுக்கு போன கடந்த நாள் கடந்த மாதம் தான் புதுசாக நான் வந்து பங்கு பெற்றேன். ஆனால் எனக்கு பிறந்த நாளெல்லாம் செய்து கொண்டாடி தம்பி எங்களுக்கு நல்ல சந்தோஷமான மகிழ்ச்சி தந்தவர். அதை விட கொடுத்த பண உதவியை நான் மடுவுக்கு நடந்து போனான் போய் முளதிரி எல்லாருக்குமே சேர்த்து முளதிரி கொடுத்துட்டு வந்தேன். மிக மிக நன்றி.
ஓகே, சந்தோஷம்.
அங்கே தங்கச்சி சந்தோஷம்.
சரி, நன்றி அம்மா. சொல்லுங்க.
நன்றி நான் கிடைச்சதுக்கு நான் புதன்கிழமை கிளினிக் போக காசு இல்லைன்னு இருந்தேன்.
ஆ,
எனக்கு இந்த உதவி செஞ்சதுக்காக ரொம்ப நன்றி.
பிரியோசனமாக இருக்கா அப்போ உங்களுக்கு? ஆ, கிளினிக்கு போகிறதுக்கு பாவிக்கிறீங்களா அந்த காசு? சரி, ஓகே, சந்தோஷம்.
ஐயா நான் போயிட்டு போய் அங்கே போகணும்.
சரி சரி, ஆ போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
போயிட்டு வரேன் தம்பி, போயிட்டு வரேன்.
ஓகே ஓகே, சரி சரி, சொல்ல போகிறீங்க. ஓமாம் ஆமாம், போயிட்டு வாங்க.
இந்த பேக் எடுத்து கொடுக்குறேன்.
ஓ என்ன எனக்கு மாதம் மாதம் இந்த அஞ்சூறுரூவா அஞ்சூறுரூவா கிடைச்சாலும் பிரச்சனை தம்பி. எனக்கு இவ்வளோ உதவிகளை செய்திருக்கிறாங்க. எனக்கு இவ்வளோ உதவியாக இருந்தபடியே நான் இப்போ தனியாக இருக்கிற வீட்டில் யாரும் உதவி இல்லாமல் மாதம் மாதம் இப்படி உதவி செய்கிறதே எனக்கு பெரிய நன்றி. யாராலையும் யாருமே எனக்கு உள்வாங்கி இப்படி ஒரு உதவியை செய்யறதில்ல. இந்த உத எடுத்து உதவி எடுத்த அந்த தம்பிக்கும் நன்றி, அந்த பிள்ளைக்கும் குலசியாவுக்கும் நன்றி. எனக்கு இவ்வளோ கட்டில்கள் எல்லாம் எடுத்து தந்து டொய்லெட் எல்லாம் கட்டி தந்து நான் தனிமையில் இருக்கிறபடியாக எனக்கு ஒரு பெரிய மாதம் மாதம் இந்த உதவி செய்கிறது பெரிய ஒரு உதவியாக இருக்குது.
சரி அம்மா, சந்தோஷம், கவலைப்படாதீங்க அண்ணா.
அம்மாச்சி என் பேத்தி மாதிரி என் பிள்ளை எங்களுக்கு தெரியவே மாட்டுது. நீங்கள் எங்களுக்கு உதவி செய்து கொண்டு இருக்கிறீங்க அம்மா. பிறந்த நாளாம் முப்பத்தோராம் தேதி வாழ்த்துக்கள் அம்மா. மற்றது நேற்று நேற்று திருமண நாள்.
ஓ, நேற்று அவ திருமண நாள். ஓ
ஆ அப்போ நீடூழி காலம் வாழ்க.
சரி, ஓகே. நாங்கள் அப்போ நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டோம். அப்போ தொடர்ச்சியாக இவர்களுக்கான நிதி உதவிகளை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய கனடாவில் இருக்கக்கூடிய பவன் அண்ணா, லலிதாக்கா குடும்பம், அதே மாதிரி பிரான்ஸில் இருக்கக்கூடிய காங்கேயன் அண்ணா, அதே மாதிரி இன்றைய தினம் அவர் தன்னுடைய மகளினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைய தினம் இந்த நிகழ்வை வந்து இன்னும் சிறப்பிச்சிருந்தவர். மேலதிகமான நிதிகள் எங்களுக்கு அனுப்பி தங்கச்சி அவாக்கும் எங்களுடைய Vanni Nanban யூடியூப் குழுமம் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி காங்கேயன் அண்ணாவுக்கும் காங்கேயன் அண்ணாட வைஃப் அக்காவுக்கும் திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக வந்து யூகேல இருக்கக்கூடிய பகீரதன் அண்ணா, அடுத்ததாக நோர்வேல இருக்கக்கூடிய பிரபாலினி அக்கா, இவர்களினுடைய நிதியுதவியின் அனுசரணையில் வந்து இந்த இருபத்தி மூன்று பேருக்கான மாதாந்த நிதி நிதி உதவி திட்டத்தை வந்து சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். என்று சொல்லி சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய இந்த முதியோர்களுக்கான அந்த உதவி திட்டத்தை தொடர்ந்தியாக இப்போ அவர்களுக்கும் இவ்வளவு வேலை பிரச்சனைகள், நிதி பிரச்சனைகள் இருந்தும் அதை நிறுத்தாமல் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் மீண்டும் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு கொள்கிறேன். சரி, மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். தற்போது உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன் என்று உங்கள் அன்புடன் Vanni Nanban. நன்றி, வணக்கம் உறவுகளே. எங்கே போனீங்களம்மா? ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வாரீங்களா? அப்படி அங்கே போயிட்டு வாரீங்களா? சரி, ஓகே. என்னடா அந்த மூன்று பேர் மிஸ் ஆனான்னு சொல்லியிருந்தனா, இப்போ அதில் ஒரு அம்மா வந்துட்டா. இப்போ அவாக்கான சாப்பாட்டையும் நிதியையும் இதிலேயே கொடுத்துருவோம். நாங்கள் மண்டே ஒரு ஆளுக்கு மூவாயிரம் ரூபா படி கொடுத்ததா? சரியா? சந்தோஷமா அப்போ உங்களுக்கு? சரி, போயிட்டு வாங்க. முடிகிற நேரம் தான் நம்ம வந்தவா அவங்க கொடுத்து விட்டுருக்கு.